அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி 11ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூச திருநாள் அன்று உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களில் வெகு விமர்சையாக பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசத்தன்று முருகப்பெருமான் கோவில்களில் முருகப்பெருமானுக்கு ஆரத்தி, அதாவது மகா தீபாராதனை காண்பிக்கும் போது முருகப்பெருமான் கண் திறந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தோற்றம் வெளிப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தற்போது இணையத்தில் பெருமளவில் வைரலாகி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோவாக பார்க்கப்படுது. அந்த வீடியோ தொகுப்பை இந்த நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து இன்னும் சுவாரஸ்யமான பயனுள்ள பல தகவலையும் சேர்த்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமான தைப்பூச திருநாளில் விரதம் கடைபிடிக்கிறது, செய்ய வேண்டிய பூஜை குறித்த தகவல்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் நடப்பாண்டு பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசமானது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையான செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வருகிறது. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு ஆண்டு முழுக்க பல்வேறு கொண்டாட்டங்கள் இருக்குங்க. இதில் மிகவும் சிறப்புக்குரிய நாள் அப்படின்னு சொன்னால் தைப்பூச திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இதை திருவிழா அப்படின்னு குறிப்பிடுவதற்கு காரணமும் இருக்குங்க. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி உள்ளிட்ட அறுபடை வீடுகளோடு உலகெங்கிலும் முருகர் கோவில்களில் விழாக்கோலமாக காட்சியளிக்கும் முருக வழிபாடு அப்படின்னு சொன்னாலே அது வாழ்க்கையில வெற்றியை தரக்கூடிய வழிபாடாகும் அப்படின்னு சொல்லலாம். நாம் எதை நினைக்கிறோமோ அதை நினைத்த வண்ணமே அளிக்கக்கூடியவர் முருகப்பெருமான். வினை பயனால நாம எடுத்த மனித பிறவியில ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களையும் தகர்த்து வினையின் வலியை குறைத்து வாழ்க்கையில உயர்வடைய செய்வதே முருகப்பெருமானின் வழிபாடு. இந்த வருடம் தைப்பூச திருவிழா பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமைந்திருக்கு. இந்த தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களில் திருவிழா கோலம் பூணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கும் போது முருகப்பெருமான் கண் திறந்து பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு காட்சி அப்படிங்கிறது பரவசத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த மகா தீபாராதனை காண்பிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் கண்களை திறந்து மூடுவது போன்ற ஒரு தோற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது அந்த வீடியோ அப்படிங்கிறது தங்களினுடைய பார்வைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி அப்படிங்கிறது தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமானுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கும் போது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ தாங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் பொழுது மகா தீபாராதனை காண்பிக்கக்கூடிய நேரத்தில் முருகப்பெருமான் தன்னுடைய கண்களை திறந்து மூடக்கூடிய வகையில் அந்த தோற்றம் அப்படிங்கிறது அமைந்திருக்கிறதுங்க. அழகான முருகப்பெருமானினுடைய இரு விழிகளும் திறந்து மூடுவது போன்ற காட்சி அப்படிங்கிறது பக்தர்கள் மத்தியில பெரும் பரவசத்தையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதை கண்ட பக்தர்கள் கோஷமிட்டபடி முருகப்பெருமானை தரிசனத்தையும் மேற்கொண்டு தங்களுடைய ஆரவாரத்தையும் தெரிவித்திருக்காங்க. அதே மாதிரி இந்த தரிசனம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில கிடைத்த புண்ணியமாகவே கருதுவதாக பல பக்தர்களும் தங்களுடைய கருத்துக்களையும் வெளிப்படுத்தி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய விரத வழிபாடுகளில் கந்த சஷ்டிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதே மாதிரி தைப்பூசத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. மாலை அணிவித்து பழனிக்கு பாத யாத்திரை செல்லக்கூடிய முருக பக்தர்கள் பொதுவாகவே 48 நாள் விரதம் கடைபிடிப்பாங்க. தைப்பூசத்திற்கு காவடி எடுத்து வழிபடும் வழக்கமோ முருக பக்தர்களுக்கு இருக்கு. சிலர் 21 நாள் விரதமோ இருப்பாங்க. இது எல்லாம் சிரமமாக கருதுறவங்க தைப்பூசத்தன்று ஒரு நாள் விரதம் கடைபிடித்து முருகனை வழிபடலாம். காலை முதல் மாலை பொழுது முடியும் வரைக்கும் உபவாசம் இருப்பது அவசியமாகிறது. தேவைப்பட்டால் இளநீர், மோர் சாப்பிடலாம். அப்படி இல்லாதவங்க பால், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதங்களை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி தைப்பூச முருக வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப மகத்துவம் நிறைந்தது அப்படின்னு சொல்லலாங்க. வீடு முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா நாம் சுத்தம் செய்யணும். அதிலும் பார்க்கும் பொழுது தைப்பூசத்தன்று இல்லாமல் தைப்பூசத்திற்கு முன்னாடி நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையே நாம் நம்மளுடைய வீட்டெல்லாம் சுத்தம் செய்து முடிச்சிடணுங்க. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து தலைக்கு குளித்து விடுவது முக்கியமான ஒன்று. வீட்டு வாசல்ல மாக்கோலம் போடுவதும் கல்யாண தடை நீங்க, நோய் நீங்க, தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றம், மன அமைதி வேண்டுவோர் குடும்ப மேலாண்மைக்கு விரதம் கடைபிடித்து முருகப்பெருமானை வேண்டுவாங்க. முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் ஒரு டம்ளர் பால் வைத்து நைவேத்தியமோ நாம தைப்பூசத்தன்று மேற்கொள்ளலாம். நெய்வேத்தியம் வைத்து நாம் மேற்கொள்ளலாம். மற்ற விஷயங்கள் நம்ம தடபுடலாக நெய்வேத்தியம் வைக்க முடியாது அப்படின்றவங்க ஒரு டம்ளர் பால் மட்டும் நெய்வேத்தியமாக வைத்தும் நாம் வழிபடலாம். அதே மாதிரி சிவப்பு நிற மலர்களால் முருகனை அர்ச்சிக்கலாம். அலரி பூக்கள் மாதிரியான சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வண்ண மலர்கள், அப்படி இல்லைன்னா வாசனை நிறைந்த சிகப்பு நிற மலர்களை முருகப்பெருமானுக்கு அர்ச்சிக்கவும் அலங்காரம் செய்வதற்கும் நாம் பயன்படுத்தலாம். வீட்டின் அருகே இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பால் வாங்கி கொடுக்கலாம். இல்லை அபிஷேக பொருட்களை நாம் வாங்கி கொடுக்கலாம். நம்மளால் என்ன முடியுமோ அதை தாராளமாக செய்யலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் யாராவது ஒருவருக்கேனும் நாம் அன்னதானம் ஒரு பொட்டலம் சாதமாவது நாம் வாங்கி கொடுக்கலாம். இவ்வாறு நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு நம்மளுடைய வேண்டுதல்கள் உடனுக்குடன் நிறைவேறும் அப்படின்னு சொல்வதுண்டு. அதே மாதிரி முருக பக்தர்களின் வீட்டில் கட்டாயம் வேல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. வேல் வைத்து வழிபடுறவங்க கண்டிப்பாக தைப்பூச தினத்தன்று அந்த வேலுக்கு நாம் அபிஷேகம் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களால் பல அபிஷேகங்கள் 5, 7, 9 இப்படி இந்த எண்ணிக்கையில் அபிஷேகம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பாலில் மட்டுமாவது நீங்கள் வேலுக்கு அபிஷேகம் செய்வது சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி முருகப்பெருமானின் வழிபாட்டின் போது திருப்புகழ், கந்தன் அலங்காரம், வேல்மாறல் படிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. முருகப்பெருமானினுடைய வழிபாட்டு புத்தகங்கள் இல்லை அப்படிங்கிறவங்க கந்த சஷ்டி கவசம் ஒலிக்க செய்யலாம். தைப்பூச நாளுக்கு தமிழகத்தில் அரசு விடுமுறையும் கூட கட்டாயம் முருகப்பெருமான வழிபட்டு வேண்டியதை பெறுவது அவசியமான ஒன்று. அதே மாதிரி இந்த தைப்பூச திருநாளில் முருகனுக்கு பல விதங்களில் நைவேத்தியம் வைத்து வழிபடுபவர்களும் உண்டு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமானை நாம் வழிபடும் பொழுது நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தாங்க இந்த தைப்பூச தினம். இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு வேண்டுதல் நிறைவேற்றுவது பலரினுடைய வழக்கமாகவே இருக்கிறது. இந்த தைப்பூச விழாவிற்கு ஏன் இத்தனை சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நாளில் மட்டும்தாங்க உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் பால் குடம் ஏந்தியும் காவடி சுமந்தும் பாத யாத்திரையாக பல கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து முருகப்பெருமானை தரிசிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் வேறு எந்தெந்த தெய்வங்கள் அப்படிங்கிறத வழிபடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானையும் நாம் வழிபடலாம். சிவபெருமானை வழிபடுவது அப்படிங்கிறது சால சிறந்தது. அதிலும் சிதம்பரத்திற்கு நடராஜரை வழிபடுபவர்களும் இருக்காங்க இந்த நேரத்தில். அதே மாதிரி குரு பகவானை இந்த காலகட்டத்தில் வழிபடுபவர்களும் இருக்காங்க. அதே போல் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வள்ளலார் அவரையும் இந்த தைப்பூசத்தன்று வழிபடுபவர்களும் இருக்காங்க. ஆக மொத்தம் இந்த தைப்பூச தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடோடு குரு பகவான் வழிபாடு, வள்ளலார் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இப்படி இந்த தெய்வங்களுக்குரிய வழிபாட்டையும் மேற்கொள்வது அப்படிங்கிறதும் சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்கும் பூசம் அப்படிங்கிற நட்சத்திரம் மிக மிக உகந்தது. அவர் பூச நட்சத்திரத்துல தான் வள்ளியை மணந்து கொண்டார். அதனால இந்த நாள்ல முருகனுக்கு காவடி எடுக்கிறதும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தைப்பூச நாள்ல தான் அன்னை பராசக்தியிடமிருந்து சக்தி வேலை பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் நாம வேலுக்கும் நாம அபிஷேகம் செய்து வேலையும் நாம வணங்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்றாங்க இந்த தைப்பூச தினத்தன்று.